திருச்சியில் பாரம்பரிய ஆடைகளுக்கான நம்பகமான கடையாக விளங்கும் ராம்ராஜ் காட்டனின் 3வது ஷோரூம் இன்று திறக்கப்பட்டது. திருச்சி ட்ரங்க் சாலை ரம்பா தியேட்டர் அருகே அமைந்துள்ள ராம்ராஜ் காட்டனின் புதிய ஷோரூமை அந்நிறுவனத்தின் நிறுவனர் என் மாணிக்கம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவன தலைவர் KR Nagarajan, Deepavali ஷாப்பிங்கை குடும்பத்தில் உள்ள பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் புதிய ஷோரூம் திறக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார்.
வருகிற தீபாவளி முகூர்த்த சீசன் அனைத்திற்கும் நம்முடைய இந்திய கலாச்சார உடையான இந்த வேட்டியை ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டுள்ளீர்கள். தொடர்ந்து அதே ஆதரவை வழங்கி இந்த கலாச்சார உடையை வளர்த்துவது, இந்திய கலாச்சாரத்தை வளர்த்துவதுடன் நமது தமிழக கிராமப்புற நெசவாளர்கள் வாழ்வாதாரம் உயர தொடர்ந்து ஆதரவு தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.